ஆன்மீகம் குறித்த என்னுடைய பார்வைகளை விரிவாக பல காணொளிகளில் விளக்கியிருக்கிறேன். இன்று ஆன்மீகம் குறித்து நம்மளுக்கு புதுவிதமான பார்வைகள் தேவைப்படுகின்றன. ஏன்னா ஆன்மீகம்ங்கிறது ஒன்றிணைப்பது, அதில் பிரிவு பிளவு இதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. ஏன்னா பிரிவு இருந்ததுன்னா, பிளவு இருந்ததுன்னா அங்கே அகங்காரம் புகுந்து கொள்ளும். ஏன்னா அகங்காரம் இரண்டை ஒன்றிணைப்பது, அதன் அடிப்படையில் உருவாவது. நம்ம மனதுக்குள்ள நிறைய சிற்றாளுமைகள் இருக்கும். அதாவது ஒரு காஃபி சாப்பிட்னா கூட, ஒரு சினிமா பார்க்கணுன்னா ஏகப்பட்ட கேள்விகள் எழும். என்ன சினிமா பார்க்கலாம், என்ன காஃபி சாப்பிடலாம், எப்போ சாப்பிடலாம் அப்படின்னெல்லாம் நிறைய யோசிப்போம். அந்த யோசிக்கிறதுங்கிறது என்ன அப்படின்னா, வெவ்வேறு பதில்கள் நமக்குள்ளேருந்தே எழும். அந்த வெவ்வேறு பதில்களையும் நம்ம தொகுத்து நம்மை ஒரு ஆளுமையாக உருவாக்கி அதை குறித்து நம்ம செயல்படணும் இல்லையா? செயல்படணும்னா ஒரு தொகுப்பாக நம்ம இருந்தால் தான் செயல்பட முடியும். ஸோ நம்மளோட மனம் பலவாறு சிதறி கிடக்கு. அதையெல்லாம் தொகுத்து இதுதான் நான்னு முன்வைப்பது தான் அகங்காரம். அது ஒரு மேனேஜர் போல. பல சிற்றாளுமைகள் இருக்குது நமக்குள்ள. அந்த சிற்றாளுமைகளுக்கு கட்டுப்படுத்தி ஒழுங்குபடுத்தி தான் இன்னார் அப்படின்னு சொல்லிக்கொள்வது தான் ஆளுமை. சமூகமும் பார்த்தீங்கன்னா அப்படிப்பட்டது தான். சமூகம்ங்கிறது தனி மனிதன் கிடையாது. சமூகம்னா என்னன்னு கேட்டு பாருங்க. இப்போ ஜெயகாந்தன் பார்த்தீங்கன்னா அவரோட நூல்களின் முன்னுரைகளில் ஏ சமுதாயமே அப்படின்லாம் எழுதியிருப்பார். யாராவது அவர் மேடையில் போய் ஏ சமுதாயமேன்னு கூப்பிட்டா யாராவது வருவாங்களா? சமுதாயம்ங்கிற பேரில் யாராவது இருந்தால் அவங்க வருவாங்க. ஏன்னா உண்மையிலே சமூகங்கிறதோ சமுதாயம்லாம் எதுவுமே கிடையாது. அது மக்கள் கூட்டம். மக்கள் கூடுனா ஏதோ ஒரு காரணத்துக்காக கூடுவாங்க. அந்த காரணத்தின் அடிப்படையில் அந்த கூட்டத்துக்கு ஒரு பேர் வைக்கிறோம். அது மாதிரி நம்ம வாழ்க்கையை வாழ்வதற்காக பல மனிதர்கள் ஒன்று சேர்ந்து இணையும் போது அது சமூகமாகுது. கடந்த காலத்தில் பெரும்பாலும் மக்கள் எல்லாம் இனக்குழுக்களாக வாழ்ந்து வந்தாங்க. இனக்குழுக்கள்னால் பெரும்பாலும் ரத்த சம்பந்தமான மக்களாக இருப்பாங்க. அவங்க வேட்டையாடும் சமூகமாக இருந்தபோது அந்த மிருகங்களை வேட்டையாடி அதனோடே சென்று வாழ்ந்து வந்தாங்க. விவசாயம் கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு மனிதர்கள் ஒரு இடத்தில் கூடி வாழத் தொடங்கிய பிறகு இரத்த சம்பந்தம் இல்லாத பல்வேறு விதமான மனிதர்களும் ஒருவருடன் ஒருவர் இணைந்து வாழ வேண்டிய சூழல் ஏற்பட்டது. அதன் பொருட்டு உருவானது தான் சமூகம். அப்போ அந்த சமூகம் உருவாக்கணும்னா சில அடிப்படை புரிதல்கள் வேணும். ஏன்னா ஒரு சமூகத்தில் இருக்கிற எல்லாரும் ஒரே ரத்த சம்பந்தம் இல்லை அப்படிங்கும்போது யார் யாரை நம்புறது? ஸோ அதுக்கான சட்டத்திட்டங்கள், ஒழுக்க நியதிகள் இதெல்லாம் படிப்படியாக உருவாக்கப்பட்டு தான் இன்றைய நவீன சமூகம் உருவாகி இருக்கு.
இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா, பெரும்பாலும் மக்கள் கிராமங்களில் வசித்து வந்தோம். கிராமங்களில் இருக்கும்போது விவசாயம் முக்கிய தொழிலாக இருக்கும். பெரும்பாலும் அங்கேயே ஒரு இடத்துல பிறந்து வளர்ந்து வாழ்ந்தவங்களாக இருப்பாங்க. இப்போ நகரங்கள் உருவான பிறகு, நகரங்கள் முக்கியத்துவம் பெற்ற பிறகு வெவ்வேறு விதமான மனிதர்களும் நகரங்களுக்கு குடிபெயரத் தொடங்கியாச்சு. இப்போது ஒரு சமூகம் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட அடையாளமே சொல்ல முடியாது. யோசிச்சு பாருங்க. இப்போ கிராமம்னா கூட ஒரு பஞ்சாயத்து இருக்கும், யாரோ ஒரு ஊர் பெரியவர் இருப்பாங்க, அவர் சொல்லுக்கெல்லாம் கட்டுப்பட்டு நடப்பாங்க. ஸோ அதன் அடிப்படையில் ஒரு ஒழுங்கு இருந்தது. இப்போ நகரத்தில் அது கிடையாது. இப்போ அதனால தான் காவல்துறை, நீதித்துறை இதெல்லாம் தேவைப்பட்டது. ஏன்னா மனிதர்களுக்குள்ள சிக்கல்கள் உருவாகும் போது அதை கட்டுப்படுத்துவதற்கும் ஒழுங்குபடுத்துவதற்கும் அதிகாரம் கொண்ட அமைப்பு வேண்டி இருந்தது. அதன் அடிப்படையில் தான் அவையெல்லாம் உருவாகின. இதெல்லாம் வந்து லௌகீகத்துக்கு சரி. ஒருத்தங்கிட்ட கடன் கொடுக்குறோம், அவன் ஒழுங்காக கொடுக்கல, உடனே போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணிவிட்டு கோர்ட்டில் கேஸ் போட்டு அவங்ககிட்ட நீதி கேட்கலாம். இப்போ ஆன்மீகத்துக்கும் அதுக்கும் என்ன சம்மந்தம்? இப்போ நம்ம மனசுக்குள்ளே பல சிற்றாளுமைகள் இருக்குது. இப்போ இந்த காணொலியை கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. கேட்டுட்டு இருக்கும்போதே உங்கள் மனதில் சில எண்ணங்கள் தோணலாம். நல்லா பேசுகிறாரே அப்படின்னு தோணலாம். இல்லை என்ன உளறிக்கிட்டு இருக்கான், இதெல்லாம் நம்மளுக்கு தெரிஞ்சது தானே, இதை இன்னும் இப்படி சொல்லியிருக்கலாமோ, இதை விட அவர் நல்லா சொல்லியிருந்தார், இவர் இந்த புக்கு படிச்சிருந்தா இன்னும் நல்லா புரிஞ்சிருக்கும் இவருக்கு, இப்படின்னெல்லாம் எண்ணங்கள் வரும். அதை என்ன பண்ணுவீங்கன்னா, அதை நீங்கள் தொகுத்து கொள்ள வேண்டியது இருக்குது இல்லையா? ஒரு சாதாரண செயலுக்குள்ளேயே இவ்வளோ எண்ணங்கள் நமக்குள்ளே எழும்போது நம்மளும் உள்ளுக்குள்ளே வந்து ஒரு காவல்துறை மாதிரி நம்மளை கட்டுப்படுத்தி கொள்ள வேண்டியதாக இருக்குது. அப்போது ஒரு சொல் பேச்சு கேட்கலன்னு வச்சுக்கோங்களேன் நம்மளுக்குள்ளேயே. இப்போது ஒரு பணிமாற்றம் நடக்குது, நீங்கள் மெட்ராஸில் வேலை செஞ்சிட்ருக்கீங்க, திடீர்னு உங்களை வந்து டெல்லிக்கு மாற்றுறாங்க. இப்போ அதை உங்களால் ஏற்றுக்கொள்ள முடியலன்னு வச்சுக்கோங்க, என்ன செய்வீங்க? ஒரு எதிர்த்து கேள்வி கேட்க முடியாத சூழல். வீட்டில் போய் மனைவி கிட்ட புலம்புவோம், வேறு நண்பர்கள்கிட்ட புலம்புவோம். அப்படி சொல்லி மனசை தேத்திக்கிட்டு கடைசியில் ஒன்று டெல்லிக்கு போவோம், இல்லை வேலையை விடுவோம். இந்த மாதிரி ஏதோ ஒரு முடிவு எடுப்போம். அதாவது நம்முடைய வாழ்க்கையை நம்ம வாழணும் அப்படின்னாலே நம்ம மற்ற மனிதர்கள் வேண்டும். ஏன்னா அதன் மூலமாக வெவ்வேறு பார்வைகளை உருவாக்கி அதுக்குள்ள அந்த பார்வைகளின் மூலமாக நம்மளுக்கு எது சரியானதுன்னு தேர்ந்தெடுத்து நம்ம வாழ்கிறோம். இப்போது இதே விதமான முடிவுகள் யாருமே நண்பர்கள், மனைவி யாருமே இல்லை, நாமளே எடுக்கணும்னா என்ன செய்வோம்? அப்போ தான் குழப்பம் வரும். ஏன்னா நம்ம வந்து ஒரு தெளிவான முடிவு எடுக்கணும் அப்படின்னா பலவிதமான சாத்தியக்கூறுகளையும் சிந்தித்து யோசித்து எடை போட்டு அதற்கு இருக்கிற முரண்பாடுகளை பார்த்து எது நல்லது எது கெட்டதுன்னெல்லாம் முடிவு செய்யணும். அப்படிதான் சரியாக வாழணும். ஆனால் நம்ம ஒரு காஃபி குடிக்கிறதுக்கும் அப்படின்லாம் யோசிச்சுட்டு இருந்தோம்னா வாழ்க்கையை வாழ முடியாது.
அப்போது எப்படி வாழ்வது? இதுதான் லௌகீகமான வாழ்க்கை முறை. லௌகீகமான வாழ்க்கை முறையில் முரண்கள் இருக்கும். ஏன்னா அதில் வந்து நாம் மட்டும் கிடையாது, நம்மை சுற்றி பலரும் இருப்பார்கள். அவர்களுக்கிடையே நடக்கிற பரிவர்த்தனை, அந்த உறவு, இது எல்லாம் அடிப்படையானதான் லௌகீகம். இப்போ ஆன்மீகம்ங்கிறது எந்த முரண்களுமே இல்லாதது. இப்போ ஒரு ஆன்மீகவாதியாக இருந்தான்னா அவன் வேலைக்கு போக மாட்டான் இல்லையா? அப்போ அவனுக்கு அந்த முரணே எழாது. இப்போ முரணே எழாத ஒருத்தன் தான் ஆன்மீகவாதின்னு சொல்ல முடியும். அப்போ நம்மளுக்குள்ளே எந்த முரணுமே இல்லை, குழப்பங்களே இல்லை அப்படின்னா அதுதான் உண்மையான ஒரு ஆன்மீகமான நிலை. உண்மையில் அது வந்து ஒரு சலிப்பு தரும் நிலைன்னு தான் சொல்லணும். ஏன்னா என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. ஏன்னா பெரும்பாலும் நம்ம போர் அடிக்குதுன்னு சொல்கிற நிலைங்கிறது கிட்டத்தட்ட ஆன்மீக நிலை தான். நம்ம போர் அடிக்குது அப்படிங்கும்போது நம்மளுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல, நம்மோட நாம் இருக்க முடியலை, அதனால் ஏதாவது செய்ய சொல்கிறோம், அந்த சலிப்பை போக்குறதுக்கு ஏதாவது செய்கிறோம். அதே போர் அடிக்கிற நிலைமையில் அந்த சலிப்பை ஒதுக்கி வச்சுட்டு அந்த இடத்துல ஒரு நிறைவான மனநிலையை கொண்டு வந்தால் அதுதான் உண்மையான ஆன்மீக நிலை. அப்போது ஆன்மீகம்ங்கும்போது எந்தவித முரண்பாடுகளும் இல்லாத வாழ்க்கை. அதை வந்து ஒருத்தர் காட்டுக்குள்ளே போய் தனியாகவும் வாழலாம், செஞ்சு பார்க்கலாம். நாட்டுக்குள்ளே வீட்டுக்குள்ளே இருந்துட்டும் செய்யலாம். உண்மையில காட்டுக்குள்ளே போய் நம்ம தனியாக இருக்கும்போது அங்கே முரண்கள் எழுவதற்கு வாய்ப்பு கிடையாது. அங்கே எழும் முரண்கள் எல்லாமே நம்ம மனதுக்குள்ளே எழும் முரண்களாக தான் இருக்கும். அங்கேயும் போயிட்டு பசிச்சதுன்னா இந்த பழத்தை சாப்பிட்லாமா, அந்த பழத்தை சாப்பிட்லாமா, இந்த மரத்துக்கு கீழே தியானம் பண்ணலாமா, இல்லை அந்த மரத்துக்கு மேலே தியானம் பண்ணலாமான்னு யோசிச்சுட்டு இருப்போமா? ஸோ உண்மையிலான ஒரு ஆன்மீகவாதி, ஒரு ஆன்மீக நிலைங்கிறது எந்த முரண்பாடுகளும் அற்றது. அதை நம்ம தினசரி வாழ்க்கையில நம்மளால் கடைப்பிடிக்க முடியும். ஆனால் நம்முடைய பொதுவாக நம்ம ஆன்மீகத்தை பற்றின புரிதல் என்ன ஆயிடுச்சுன்னா, ஆன்மீகத்தை வந்து ஒரு மேட்டிமைத்தனத்தோட முன்வைக்கிறாங்க. ஆன்மீகவாதிங்கிற மற்றவர்களை விட உயர்ந்தவன். ஏன்னா ஒருவர் ஆன்மீகமான நிலையை அடையணும் அப்படின்னா அவர் வந்து மற்ற லௌகிகள்வாதிகள் மாதிரி வாழ முடியாது. அவருக்குன்னு சில ஒழுக்க நீதிகள் இருக்கும். இதை செய்வேன், இதை செய்யக்கூடாது, இதை சாப்பிடுவேன், இதை சாப்பிடக்கூடாதுன்னு அவருக்கு தெளிவான விதிமுறைகள் இருக்கும். அதை அவரே மேற்கொள்ளலாம், இல்லை வேற யாராவது சொல்லி, இல்லை வேற மதங்களின் வழிப்படியும் அவர் ஃபாலோ பண்ணலாம். ஸோ அவர்னால ஒரு லௌகீகவாதியாக இருக்க முடியாது, இயல்பாக இருக்க முடியாது. இப்போ அதனால வந்து அவருக்கு மேலே ஒரு மதிப்பு இருக்கும். சாதாரண இப்போ எல்லாரும் ஒரு பார்ட்டியில் நான்வெஜ் சாப்பிட்டு குடிக்கிறாங்கன்னு வைங்க. அங்கே ஒருத்தர் இல்லை நான் நான்வெஜ் சாப்பிட மாட்டேன், நான் குடிக்க மாட்டேன், நான் வெறும் சாலடு மட்டும்தான் சாப்பிடுவேன் அப்படின்னாலே அவர் மேலே ஒரு மதிப்பு உருவாகும். ஏன்னா எல்லாரும் செய்கிற செயலை அவர் செய்யலை, அவர் எவ்வளோ ஒரு கட்டுப்பாடோடு இருக்கார். அது எளியான விஷயம் கிடையாது.
அதன் அடிப்படையில் தான் ஆன்மீகவாதிகள் மதிக்கப்படுறாங்க. ஆனால் அதையே வந்து தங்களுக்கு கிடைத்த அங்கீகாரமாக கொண்டு ஆன்மீகவாதிகள் என்னன்னா மேலே ஏறி நின்றுக்கிட்டு நான் சொல்வதை கேளுன்னு முழங்குறாங்க. கீழே பார்த்து என் காலடிக்கு கீழே அமர்ந்து கற்றுக்கொள்ள வேண்டும்னு உத்தரவிடுறாங்க. இவங்கெல்லாம் உண்மையில் ஆன்மீகவாதிகள் கிடையாது, மனிதர்களே கிடையாது உண்மையிலேயே. ஏன்னா ஒரு உண்மையான மனிதன் வந்து இன்னொரு மனிதனை தாழ்வாக நினைக்க மாட்டான், இன்னொரு மனிதனை தன்னிலிருந்து வேறாக கூட நினைக்க மாட்டான். எனக்கு பிடித்தமான ஒரு பௌத்தம் குறித்த ஒரு காணொளியில் ஒரு திபெத்திய பெண் லாமா அவங்க சொல்கிற ஒரு வாக்கியம் ரொம்ப அருமையான வாக்கியம். ஒரு ஆன்மீகவாதிங்கிறவன் இந்த உலகை தன் குழந்தையாக பார்ப்பவன் அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மையிலேயே அதுதான். ஏன்னா அப்போ வந்து ஒரு குழந்தைக்கு நம்மளுக்கு வித்தியாசம் கிடையாது. அப்போ வந்து ஒரு அக்கறை இருக்கும் குழந்தை மேலே, ஓடாதடா, இதை சாப்பிடாதடா அப்படின்னு சொல்லுவாங்க. அது அக்கறையின்பால் சொல்வது, அதிகாரத்தின்பால் சொல்வது கிடையாது. அந்த அக்கறைங்கிறது அன்பினால் வெளிப்படுவது. ஆனால் இங்கே ஆன்மீகம்னு நம்ம சொல்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாவனை தான். நான் இந்த புஸ்தகம் படிச்சிருக்கேன், இந்த குருவோட இருந்திருக்கேன், இவ்வளோ நாள் தியானம் பண்ணியிருக்கேன், இவ்வளோ பூஜை பண்ணியிருக்கேன், அதனால் ஒருத்தன் தன்னை ஆன்மீகவாதின்னு கருதுனான்னா அவனுக்கும் ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறேங்கிற அதில் மேனேஜராக இருக்கேங்கிறக்கா தன்னை இன்னொருத்தன் மதிக்கணும்னு நினைக்கிறவனுக்கு என்ன வித்தியாசம் இருக்குது? ஸோ ஆன்மீகம் குறித்த புரிதல் நம்மளுக்கு மாறணும். ஆன்மீகத்துக்கும் லௌகீகத்துக்கும் உண்மையில் எந்த வித்தியாசமும் கிடையாது. லௌகீகவாதிங்கிறவன் உலகியலில் சிக்குண்டவன். அவனால் இதிலிருந்து மீண்டு வர முடியறதில்ல. அவன் வேலை இருக்குன்னா வேலையில் மாட்டிக்கிட்டான், கடன் இருக்கும், குடும்பம் இருக்கும், குழந்தைகள் இருக்கும், அது இல்லாமல் சிக்கிக்கிட்டான். அதனால அவன் லௌகீகத்தில் இருக்கான். ஆன்மீகவாதியும் குடும்பத்தில் இருக்கலாம், அவனுக்கு கடன் இருக்கலாம், வேலை செய்யலாம். ஆனால் அதில் அவன் பிணைப்புண்டு இருக்க மாட்டான். அவன் நினைக்கும் போது அதை விடுபட்டு போக முடியும். அந்த மனநிலையோடு இருக்கிறது தான் உண்மையான ஒரு ஆன்மீக நிலை, உண்மையான ஆன்மீகவாதிங்கிறது அதுதான். இப்போது இந்த புரிதல்களை நாம் இன்னும் ஆழமாக புரிந்து கொள்ளணும். ஏன்னா இது வந்து முன்னாடியே சொன்ன மாதிரி நம்மளுடைய தகுதி, தரம் இதெல்லாம் வந்து நாமளாக முடிவு செய்வது தான். அதெல்லாம் வெறும் கற்பிதங்கள். அடிப்படையில் நம்ம எல்லோருமே மனிதர்கள். நம்ம காட்டுக்குள்ளே இருக்கிற வெவ்வேறு மரங்களை போன்றவர்கள் நாம. ஒவ்வொரு மரமும் தனித்தனி மரம், ஒவ்வொரு மரத்துக்கும் அதோட வாழ்க்கை உண்டு. ஆனால் மண்ணுக்கடியில் எல்லா மரங்களும் பிணைந்து தான் இருக்குது. பூமி எல்லா மரத்துக்கும் சொந்தமானது. எல்லா மரங்களும் பூமியின் குழந்தைகள் தான்.
அதை உணர்ந்த ஒருவன் தன்னை மற்ற மனிதர்களிலிருந்து வேறுபட்டு நினைக்க மாட்டான், நடந்து கொள்ள மாட்டான். இப்போ இந்த புரிதல் நம்மளுக்கு வேணும். இப்போ ஆன்மீகவாதிங்கிறவன் எந்த விதத்துலையும் தன்னை மேலாவனாக வச்சுக்கொள்ள மாட்டான். இது வந்து நீட்சேவோட ஜராதுஷ்ட்ரா இவ்வாறு பேசுகிறான்லேருந்து ஒரு குறிப்பை சொல்லலாம். அதில் வந்து ஜராதுஷ்ட்ரா 30 வயசான உடனே அவர் மலைக்கு போய் அங்கே காட்டில் தனியாக இருந்துட்டு 10 வருஷம் கழித்து கீழே இறங்கி வருவார். ஏன்னா அவர் கீழே இறங்கி வரும்போது அவருடைய ஞானத்தை அவர் பகிர்ந்து கொள்வதற்காக தான் கீழே இறங்கி வருவார். அப்போது வந்து அவருடைய இன்னொரு துறவியோட மேற்கொள்ளும் உரையாடலின் போது தான் சொல்லுவார், கடவுள் இறந்து விட்டார் அப்படின்னு. அது ஒரு முக்கியமான ஒரு வார்த்தை, வாக்கியம். ஏன்னா நம்ம நம்ம வாழ்க்கையை மேற்கொள்வதற்கான பக்குவமும் பொறுப்பும் அதற்கான திறமையும் நம்மளுக்கு இருந்தது அப்படின்னா நாம் வளர்ந்த மனிதர். அப்படி இல்லைன்னா நாம் ஒரு குழந்தை. நம்ம வேற யாராவது எதுக்காவது சார்ந்திருந்தோம்னா நம்ம முழுமையாக வளரலை, அப்போ நாம் குழந்தை. இப்போ லௌகீகவாதிங்கிறவன் ஒரு குழந்தையை போன்றவன். ஏன்னா அவனுடைய தேவைகளுக்காக அவன் மற்றவர்களை சார்ந்திருக்கிறான். அதனால தான் அவன் லௌகீகத்தில் பிணைப்புண்டு இருக்கான். அவன் முழுமையாக வளரலை. முழுமையாக வளர்ந்த ஒருவன் தன்னளவில் நிலையாக இருப்பான். அவன் எதுலையும் பிணைத்திருக்க மாட்டான். ஸோ அவன் ஒரு ஆன்மீகவாதி. ஸோ ஆன்மீகம்ங்கிறது அதுதான். அவன்கிட்ட லௌகீகவாதிகிட்டையும் அறிவு அனுபவம் எல்லாமே இருக்கும், ஆன்மீகவாதிகிட்டையும் அது இருக்கும். ஆனால் வித்தியாசம் என்னென்னா அதில் பற்றும் பாசம் எதுவும் இருக்காது. வள்ளுவருடைய குறள் இருக்கு இல்லையா, பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றி பற்றுக பற்று விடற்கு. இங்கே பற்றற்றான் பற்றினை, பற்றுக பற்றற்றான் பற்றினை அர்த்தம். பற்றில்லாதவனு பற்றி கொள்ளணும். பற்றில்லாதது ஏது? நம் உயிர். நம் உயிர் வந்து எதையும் எதிர்பார்த்து பிறக்கலை. அது பிறக்கும்போது அதுக்கு தேவையானதெல்லாம் இந்த உலகில் இருந்தது. அப்புறம் நம்ம வளர வளர நாம தான் மாட்டிக்கிட்டோம் லௌகீகத்தில். நம்ம பிறக்கும்போது எல்லாமே ஒரு ஆன்மீகவாதிகளை போல தான் தெளிவான மனநிலையோட பிறக்கிறோம். ஸோ நம்மளுடைய பிணைப்புகளை நாம் விட்டுக்கிட்டு வந்தாலே போதும். நம்ம தேவையில்லாமல் எதுலையாவது அட்டாச் ஆகிக்கிட்டே இருந்தோம்னா நம்ம லௌகீகத்தில் தொடர்ந்து சிக்கிக்கிட்டே தான் இருப்போம். இது இது மிக எளிதான விஷயம், ஆனால் கொஞ்சம் ஆழமாக புரிந்து கொள்ளணும். ஏன்னா நம்ம இந்திய மரபில் வந்து மாயைன்னு சொல்லப்படுது. மாயை கடந்து வருபவன் ஞானி.
இப்போ மாயைங்கிறது என்ன? நம்முடைய கற்பிதங்கள் தான். வாழ்க்கை குறித்து, மனிதர்கள் குறித்து, எப்படி வாழணும், எப்படி வாழக்கூடாது, இது போன்ற ஐடியாஸு, தாட்டு, இதெல்லாம் தான் மாயை. இதை வந்து நம்ம சமூகம் என்று வரும்போது கூட்டமாக சேர்ந்து உருவாக்குறோம். இதன் அடிப்படையில் நான் என்னுடைய சில புரிதல்களை விளக்குறேன். Knowledge is a way of interpreting reality. Reality ஒன்று தான். உலகம் ஒரே ஒரு உலகம்தான் இருக்குது. அந்த உலகம் நாம் எப்படி புரிந்து கொள்கிறோங்கிறது ஒவ்வொருவருக்கும் வேறுபடும். அதன் அறிவு என்பது நிதர்சனத்தை புரிந்து கொள்ளும் வழிமுறை. நிதர்சனமாக என்ன இருக்கோ அதை ஆஸ் it is பார்த்தோம்னா பிரச்சனையே இல்லை. ஆனால் நம்மளுடைய தேவைகள், ஆசைகள், விருப்பு வெறுப்புகள் அடிப்படையில் நம்ம உலகை பார்க்கும்போது நிதர்சனத்தை புரிந்து கொள்ளும்போது அதை அறிவுன்னு சொல்லி எடுத்துக்கிறோம். சமூகம் என்பது சிந்தனையின் தொகுப்பு. அதாவது சமூகம் என்பது அறிவின் தொகுப்பு, தப்பாக எழுதியிருக்கேங்க. Society is an amalgamation of knowledge. So அறிவுங்கிறது வெவ்வேறு விதமான வாழ்க்கையை புரிந்து கொள்வது, மனிதர்களை புரிந்து கொள்வது, உலகை புரிந்து கொள்வது. அதையெல்லாம் தொகுத்தோம்னா சமூகம். இப்போ ஒருத்தர் வந்து ஒரு அறிவை முன்வைக்கிறாரு, அது ஓகே. அதே அறிவை 4 பேர் அதை ஏற்றுக்கிட்டாங்க, இல்லை அதுக்கு முரணாக 4 பேர் வைக்கிறாங்க. இப்படியெல்லாம் கலந்து கலந்து ஒரு அவியல் மாதிரி ஆச்சுன்னா அதுக்கு பேர் சமூகம். அதை அடுத்து சிந்தனை என்ன அப்படின்னா, அது வந்து அறிவை பரிசோதிப்பதற்கான வழிமுறை. அது வந்து ஒரு டாக்டர் வந்து ஆப்ரேஷன் செய்கிற மாதிரி. Thinking is an act of validating the knowledge. So நம்ம வந்து சிந்தனை வந்து என்ன பண்ணுறோன்னா அறிவை வந்து சோதிக்கணும். இந்த அறிவு உண்மையா பொய்யா அதை சோதிப்பது தான் சிந்தனை. மேற்கொண்டு அறிவை உருவாக்குவது சிந்தனையின் வழிமுறை அல்ல. ஏன்னா நீங்கள் அறிவை உருவாக்குவதற்கு சிந்திக்கவே தேவை கிடையாது. எதையாவது படித்து காணொலியை பார்த்து நம்ம அறிவை வளர்த்துக்க முடியும். சிந்திக்காமலே அறிவை வளர்த்துக்க முடியும். நம்மளுக்கு இருக்கிற அறிவெல்லாம் அப்படிப்பட்ட அறிவு தான். நம்ம எல்லாருமே என்ன சாக்ரடீஸ் மாதிரி ஒன்றையும் யோசித்து வாழ்க்கையை புரிந்து கொண்டு வாழ்கிறோமா? அப்பா அம்மா அப்படி சொன்னாங்கன்னு சொல்லி அதன்படி சிலது செய்கிறோம். நம்ம ஃபாலோ பண்ணுற மதம் சொல்லுதுன்னு சிலதை செய்கிறோம். அரசாங்கம் சொல்லுதுன்னு சில செய்கிறோம். நம்மளுக்கு பிடிச்சிருக்குன்னு சிலதை செய்கிறோம். அதன் மூலமாக நம்மளுக்கு ஒரு அனுபவம் கிடைக்கிது. அவற்றை நாம் ஏதோ ஒரு விதத்தில் புரிந்து கொண்டு அறிவுன்னு எடுத்துக்கிறோம். இல்லை சில பல நூல்களை வாசித்து காணொளிகளை பார்த்து அறிவை பெற்றுக்கொள்கிறோம். ஸோ நம்மக்கிட்ட இருக்கிற அறிவை முதல்ல சரியா தவறா அப்படின்னு வேலிடேட் பண்ணுறது, அதை பரிசோதித்து பார்ப்பது தான் சிந்தனை.
வயிற்றுல கட்டி இருக்குன்னா ஒரு டாக்டர் ஆப்ரேஷன் பண்ணுறாரு அப்படின்னா அவருக்கு சில டூல்ஸ் வேணும், அவருக்கு அந்த கத்தி எல்லாம் வேணும். அதன் மூலமாக வயிற்றை கிழித்து அதை பார்த்து அதில் இருக்கு எது கட்டின்னு அவருக்கு தெரியணும் டாக்டருக்கு. கட்டின்னு நினச்சி கிட்னியை தூக்கிடக்கூடாது. ஸோ அறிவுங்கிறத வச்சுட்டு ஒன்றுமே பண்ண முடியாது. அறிவை வந்து வேலிடேட் பண்ணாதான் அது பயனுள்ளதாக இருக்கும். அப்போ சமூகம் என்பது அறிவுகளின் தொகுப்பு அப்படிங்கும்போது நம்ம சமூகத்தினுடைய அதோடைய பழக்க வழக்கங்கள், அந்த சமூக வாழ்க்கை முறை, இதெல்லாம் கொஷின் பண்ணுறது, வேலிடேட் பண்ணுறதும் சிந்தனை தான். ஆனால் இதை வந்து சமூகத்தின் மேலே பண்ணி ஒரு பிரயோஜனமும் கிடையாது. நம்ம எவ்வளவோ சிந்தனையாளர்கள் வந்து சமூகத்தை மாற்றுறதுக்கு முயன்று கொண்டே இருக்கிறாங்க. என்ன மாற்றம் நடந்திருக்குன்னு யோசிச்சு பாருங்க. ஒரு சிந்தனைக்கு பதிலாக இன்னொரு சிந்தனை வரும். இந்த அறிவை மாற்றம், அவ்வளவுதான். ரோட்டில் வந்து இடது பக்கம் வண்டியை ஓட்டிட்டு போகிற பதிலாக வலது பக்கம் வண்டியை ஓட்டிட்டு போனால் அது ஒரு சிந்தனையில் ஏற்படும் மாற்றமா? நம்ம பண்ணுற முயற்சி செய்கிற மாற்றங்கள் அப்படி தான் இருக்குது. ஏன்னா சமுதாயத்தை மாற்றவே முடியாது, அது மக்களின் தொகுப்பு. நம்ம எவ்வளவுதான் மாற்றினாலும் மாற்ற முடியாத ஒரு 4 பேர் இருப்பாங்க. ஸோ மாறா நம்முடைய அறிவை நம்ம சோதித்து கொள்ளணும். முதல்ல சமூகத்துக்கு அறிவுரை சொல்றதுக்கு, சமூகத்தை வழி நடத்துவதற்கு கேள்வி நம்மளுக்கு என்ன தகுதி இருக்கு? அதாவது கேட்கணும். அந்த கேட்கறத ஒரு சிந்தனையாக நம்ம வெளிப்படுத்தணும், அவ்வளோதான். அந்த வெளிப்படுத்தணும்னா அதை மக்கள் பிடித்து கொள்வார்கள் அங்கிருந்து. ஏ சமுதாயமேனு முழங்குன்னா அது பேர் சிந்தனை கிடையாது. அது எவ்வளோ ஒரு காமெடியான விஷயம். நம்ம வந்து சமுதாயத்தில் ஒன்று பங்காக இருந்துக்கிட்டு சமுதாயம் கொடுக்கும் பலன்களை எல்லாம் வாங்கிக்கிட்டு நம்மளுக்கு பிடிக்காத விஷயங்களை கேள்வி கேட்குறோம். நீங்கள் சிந்தனையாளர்களோட வாழ்க்கையை கவனிச்சிங்கனாலே தெரியும் எவ்வளோ முரண்பாடுகளை கொண்டதுன்ட்டு. எல்லாம் அவங்களுக்கு பின்னாடி இருப்பது வெறும் அகங்காரம் மட்டும்தான். அவங்களுக்கு தன்னை முன்னிறுத்துவது தான் பெரும்பாலான சிந்தனையாளர்களுக்கு முக்கியம். அவர் மற்றவர்களின் நலன் இதெல்லாம் முக்கியம் இல்லை. அந்த அளவு சிந்திக்கும் திறன் கொண்டவர்கள் யாரும் தமிழ்நாட்டில் கிடையாது. ஸோ இதெல்லாமே ரொம்ப முக்கியமான விஷயங்கள். இப்போ ஆன்மீகத்துக்கும் லௌகீகத்துக்கும் எந்த வித்தியாசமும் கிடையாது. ஸோ ஆன்மீகத்தில் சிந்தனையும் ஒரு பகுதி தான். நானே சில சமயம் சிந்தனை தேவையில்லைன்னு சொல்கிறேன். ஏன்னா தேவையில்லாத சிந்தனை அவசியமற்றது. நாம் சிந்தனைன்னு நம்ம சொல்கிறதெல்லாம் சிந்தனையே கிடையாது. தமிழ் ஆங்கில எழுத்துருவில் எழுதணும்னு கங்கையும் காவிரியும் இணைக்கணும், நிலாவில் மின்சாரம் கண்டுபிடிக்கணும். இதெல்லாம் சிந்தனை கிடையாது. சும்மா பொழுது போகலை, அதனால யாராவது ஒருத்தர் இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவங்க வீட்டில் தண்ணி வரல, வெள்ளம் வந்துருச்சு, அவங்க பையனுக்கு உடம்பு சரியில்லைன்னு வச்சுக்கோங்க, அவங்க சிந்தனையே ஆட்டம் காணும். அவ்வளோதான் அவங்க லட்சணம். ஆனால் இவங்களை தான் நாம் வந்து சிந்தனையாளர் நினச்சிட்டு பல பேர் நம்பி வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த சிந்தனையினால் தனி மனிதனுக்கு என்ன பலன்னு யோசிக்கணும். நம்மளுக்கு தேவையான சிந்தனை நாமளே உருவாக்கணும். நம்ம வாழ்க்கை குறித்து நம்மளுக்கு தான் தெரியும். ஒரு 2 பேர் சினிமாவுக்கு போகிறான்னா அவன் 2 பேருக்கும் வெவ்வேறு காரணங்கள் இருக்கும். ஒருத்தன் வீட்டில் தொல்லை தாங்க முடியாமல் போயிருப்பான். இன்னொருத்தன் அவன் பார்ட்னரை தேடலாம், இங்கே வந்தால் யாராவது கிடைப்பாங்களான்னு நினச்சி தேடி வந்திருக்கலாம். என்ன காரணம் வேணாலும் இருக்கலாம். ஒவ்வொரு மனிதரும் அவர் செய்யும் செயல்களுக்கு பின்னாடி ஏன் அவங்க செய்கிறாங்க, எதுக்கு செய்கிறாங்கன்னு யாருனாலையும் சொல்ல முடியாது. இப்போ அதை வெளியிலிருந்து எப்படி நாம் கட்டுப்படுத்த முடியும்? இப்போ தனி மனிதர்கள் அவங்க யோசிக்கும் போது தான் அவங்க வாழ்க்கையில் மாற்றம் உருவாகும். அப்போ தான் அதுதான் ஆன்மீகம். நம்ம சிந்திக்க தொடங்கணும் அப்படின்னா நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக புரிதல் கூடும். நம்ம மற்றவர்களிடமும் விலகத் தொடங்குவோம். அந்த பிணைப்பு வந்து விலகத் தொடங்கும். அந்த பற்று பாசமெல்லாம் மறையத் தொடங்கும். அப்போது நாம் லௌகீகத்திலிருந்து ஆன்மீகத்தை நோக்கி நகர்ந்திருப்போம். அதுக்கு நல்ல உதாரணம் ஜே கிருஷ்ணமூர்த்தி. அவரை வாசித்து பாருங்க, நான் சொல்கிறது சரியா தவறான்னு தெரியும். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம புரிந்து கொள்ளணும். ஏன்னா காலம் காலமாக நம்ம பல விதங்களில் ஏமாற்றப்பட்டு வருகிறோம். ஆன்மீகங்கிற பேர்லேயும் பலரும் நம்மளை ஏமாற்றிட்டு இருக்காங்க. ஸோ அதை நம்ம தான் புரிந்து கொள்ளணும். ஏன்னா நம் வாழ்க்கை நம் தேர்வு, நம் வாழ்க்கை நம் பொறுப்பு.